அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா தொழுகையை பற்றி. உங்களில் எவரேனும் தொழுக நின்றால் தங்களுடைய உடல் உறுப்புகளை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். யூதர்கள் ஆடுவதைப் போல ஆடக்கூடாது. ஏனென்றால் தொழுகையில் அமைதியோடு இருப்பது அதை நிரப்பமாக்குவதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்கிறான், தங்களுடைய தொழுகையில் பயபக்தியுடன் இருக்கக்கூடிய மூமின்கள் வெற்றியடைந்து விட்டார்கள். இப்போ நம்ம தொழுகும் பொழுது தொழுகக்கூடிய இடத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அங்கேயும் இங்கேயும் பார்வையை அலைய விடக்கூடாது. தொழுகையில் நிற்கும் பொழுது முன் பின்னாக ஆடவும் கூடாது. ஆடிக்கொண்டே தொழுகிறது இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு. ஆடையை சரி செய்வது, கனைப்பது இது போன்ற செயல்களை தொழுகையை பாழாக்கிவிடும். தொழுகையில் மறதி இருக்கக்கூடாது. நம்ம எத்தனை ரக்காய் தொழுதுருக்கோம், நம்ம சஜிதா எத்தனை சஜிதா செஞ்சுருக்கோம், என்ன ஓதிருக்கோம், இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் ஏற்படக்கூடாது. அது என்னைக்காச்சும் ஒரு நாள் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தால் ஏற்பட்டால் பரவாயில்ல, இதுவே வழக்கமாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு முறையும் நம்ம தொழுத பொழுது 3 ரக்காய் தொழுதமா 4 ரக்காய் தொழுதமாங்கிற குழப்பத்தோடயே நம்ம இருக்கக்கூடாது. தொழுகும் பொழுது மனமும் உடலும் அமைதியோடு இறை எச்சத்தோடும் முழு திருப்தியோடும் அந்த தொழுகையை தொழுது முடிக்க வேண்டும். ருக்கு செய்யும் பொழுது கை விரல்களை விரித்தவாறு முழங்கால் முட்டியை பிடித்திருக்க வேண்டும். சஜிதா செய்யும் பொழுது கை விரல்களை சேர்த்தவாறு வைத்திருக்க வேண்டும். இரண்டு சஜிதாக்கிடையில் அவசரம் காட்டாமல் தாமதித்து பொறுமையாக தொழுக வேண்டும். தொழுகையில் இருக்கும் பொழுது தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடாது. நிம்மதியாக தொழுது முடித்துவிட்டு சலாம் கொடுத்த பின் ஆயத்துல் குர்ஷியை ஓதி இந்த தொழுகையை கலா இல்லாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.